அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். செய்தியாளர்கள் சந்திப்பு அப்படின்றது நீ கேள்வி கேட்கணும், நான் பதில் சொல்லணுமே தவிர இது ஒரு தர்க்கம் மாதிரி பண்ணிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னும், வேறு ஒரு அரசியல் தலைவர் இடத்துல போயிட்டு நீங்கள் இந்த மாதிரி கேள்விகளை கேட்பீங்களா அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா இன்றைய தின செய்தியாளர்கள் சந்திப்பில் கொந்தளிச்சிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். தமிழ்நாட்டில் தற்போது இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சீமான் மட்டும்தான் என்ன கேள்வி அடுத்து என்ன கேள்வி அப்படின்னு கேட்டு பதில் சொல்லக்கூடிய இடத்துல இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா தற்போது ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக கட்சியின் தலைவரான ஸ்டாலினும் சரி, சமீபத்தில் கட்சி ஆரம்பிச்சிருக்கக்கூடிய விஜயும் சரி, இந்த மாதிரி அரசியல் தலைவர்கள் அப்படின்னாலே செய்தியாளர்கள் சந்திப்புன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்களோ என்ன மனப்பாடம் பண்றாங்களோ அதை மட்டும் தான் இவ்வளோ நல்லா பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல இருந்து ரொம்பவே தனித்து தெரியக்கூடிய நபராக அண்ணன் சீமான் அவர்கள் இருக்காரு அப்படின்றத ரொம்ப அடிச்சு சொல்ல முடியும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா செய்தியாளர்கள் சந்திப்பு அப்படின்னாலே சீமானோட செய்தியாளர்கள் சந்திப்பு தான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி மக்கள் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஆர்வம் செலுத்துறதுக்கு முதல் முக்கிய காரணமே இந்த செய்தியாளர்கள் சந்திப்பு ரொம்ப அறிவூட்டுற வகையிலையும் எல்லா கேள்விகளுக்கும் இந்த ஆள்கிட்ட பதில் கிடைக்கும் அப்படின்றதுனால தான் மக்கள் பார்த்தீங்கன்னா தெரியாத பல அரசியல் விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காகவே சீமான் அவர்களுடைய செய்தியாளர்கள் சந்திப்பை விரும்பி பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இதை ஒரு சில ஊடகங்கள் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி சீமானுடைய நற்பெயரை கெடுக்கணும் அப்படின்றதுனாலையும் வீடியோலேயே ரொம்ப சீமானை கோபப்படுத்தி சில தேவையற்ற கேள்விகளை கேட்டு சீமானை உச்சக்கட்ட கடுப்புலையும் சில ஊடகங்கள் பார்த்தீங்கன்னா சீமானை மாத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல ஆரம்பத்தில் ராஜவேல் நாகராஜன்ல தொடங்கி தற்போது சில பெயர் தெரியாத யூடியூப் சேனல்கள் வரைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை தான் பண்ணிட்டு இருக்காங்க. இன்றைய தினம் செய்தியாளர்கள் சந்திப்புல சன் டிவி நெறியாளர், இன்றைய தினம் சன் டிவி மற்றும் ஒரு சில நெறியாளர்கள் பார்த்தீங்கன்னா சீமான் இடத்துல ஒரு தர்க்கம் மாதிரி பேசியதுனால ரொம்பவே அளவு கடந்த கோபத்திற்கு போன சீமான் மற்றும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் குறுக்கு குறுக்க பேசிட்டு இருக்கீங்களே, இந்த மாதிரி வேற அரசியல் தலைவரிடம் பேச முடியுமா அப்படின்றத ரொம்ப கோபத்திலுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நிதானமாக தான் சீமான் அவர்கள் இந்த கேள்வியை கையாண்டிருந்தாரு. பிற அரசியல் தலைவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பை தர்றதுக்கு தயங்கும் போது சீமான் மட்டும் தான் இந்த மாதிரி செய்தியாளர்கள் சந்திப்பு கொடுக்குறாரு அப்படின்றத தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கக்கூடிய ஒரு சில ஊடகங்கள் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும், குறிப்பாக சன் டிவி போன்ற பெரிய பெரிய ஊடகங்கள்லாம் எதனால சீமானை இந்த மாதிரி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றத உங்களுடைய கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.